வணக்கம். நம்ம வீட்டு தோட்டத்தில் பல வகையான ரோஜாக்கள் வளர்ப்போங்க. இந்த ரோஜா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. சின்ன பூவாக இருந்தாலும் ரொம்ப அழகாக கொத்து கொத்தாக பூத்து நம்ம தோட்டத்தையே அழகாக்கிடுதுங்க. நம்ம இப்படி பல வகையான ரோஜாக்களை வளர்த்து எப்போவுமே ஹைப்ரிட்டி ரோஸ் மட்டுமே வளர்க்காம இப்படி புதுவிதமான ரோஜாக்களை வளர்க்கும் பொழுது நமக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். அதே சமயம் இது எளிதில் வளரக்கூடிய ரோஜான்றதுனால நாம் மீண்டும் மீண்டும் இது போன்ற ரோஜாக்களை வளர்க்க விரும்புவோம். அந்த வகையில் இந்த ரோஜா Candy stripe என்ற பெயரை கொண்டது. இது கொடி ரோஸ் மாதிரி நல்ல வேகமாக வளரக்கூடியது, மினியேச்சர் வெரைட்டி. இப்படி மினியேச்சர் வெரைட்டி வாங்கிட்டிங்கன்னா கட் பண்ணி விட விட நிறைய பிரான்ச்சஸ் வரும், நிறைய பூக்களும் கொடுத்துரும். இதில் பல வகை நிறங்கள் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பிடித்த நிறங்களில் வளர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்படி துளிர் வந்து நிறைய மொட்டுக்கள் வச்சிரும். இதை ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு கொக்கோபீட், அரை பங்கு மண்புழு உரம், ஒரு பிடி வேப்பம் பிண்ணாக்கு, இந்த கலவையில் இந்த செடியை நீங்கள் நட்டுடுங்க. நான் ஃபஸ்ட்டு வைக்கும்போது சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இதில் ஃபுல்லாக வளர்ந்த பிறகு நாம் பெரிய தொட்டிக்கு மாற்றலாம். எப்போவுமே புதிய செடி வாங்கினீங்கன்னா பெரிய தொட்டியில் அதிகமான மண்ணில் வைக்கும் பொழுது அதிக தண்ணீர் அதில் சேரும் பொழுது வேரழுகல் வர ஆரம்பிக்கும். முடிந்தவரை நீங்கள் சின்ன தொட்டியில் வளர்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் பெரிய தொட்டிக்கு மாற்றலாம். இப்போ இருக்கிற வெயிலில் தினம் தினம் நீங்கள் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு பூச்சி தாக்குதலும் குறையும், செடியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்படி வளரக்கூடிய இந்த செடியை நீங்கள் மாதம் ஒரு முறை கடலை பிண்ணாக்கு கரைசல், மண்புழு உரம், அதற்கு அடுத்தபடியாக நீர் உரமாக பஞ்சகவ்யா, மீன் அமிலம் இவற்றை கொடுத்து வளர்க்கலாம். எப்சம் சால்ட் ஸ்ப்ரே பண்ணலாம். ஹியூமிக் அமிலம் லிக்விடாகவோ அல்லது கிரானுவல்ஸாகவோ நீங்கள் கொடுக்கலாம். இப்படி அடிக்கடி கொடுக்காம இப்போ வெயில் காலமானதுனால அதிக இடைவெளி கொடுத்து பத்து நாட்களுக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு உரம் கொடுத்தால் போதுமானதுங்க. முக்கியமாக இது மினியேச்சர் ரோஜான்றதுனால மிக குறைந்த அளவுலேயே நீங்கள் உரத்தை கொடுக்கணும். ஹைப்ரிட் ரோஸ் நீங்கள் ஒரு ஸ்பூன் கொடுத்தால் கூட ஏற்றுக்கொள்ளும். ஆனால் இந்த மாதிரியான மினியேச்சர் வகை ரோஜா செடிகளுக்கு அரை ஸ்பூன் கொடுத்தா போதுமானதுங்க. இப்படி குறைவான உரம் கொடுத்து செழிப்பாக நாம் வளர்த்துட்டோன்னா நிறைய பூக்களை கொடுத்துரும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஹைப்ரிட் ரோஸ். ஒரு கிளைக்கு ஒரு மொட்டு மட்டுமே வந்தால் அதை ஹைப்ரிட் ரோஸ்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் பார்க்குறதும் ஹைப்ரிட் ரோஸ் தான்.
ஆனால் மினியேச்சர் வகையில் அப்படி இல்லைங்க, கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. இது ஒரு ஹைப்ரிட் ரோஸ். இப்படி ஒரு கிளைக்கு ஒரு பூ மட்டுமே பூக்கிறது ஹைப்ரிட்னு சொல்லுவோம். இந்த வகை ரோஜாக்கள் அதிகமாக பூத்துரும். இப்படி நீங்கள் பல விதங்களில் ரோஜா செடிகளை வாங்கி வளர்க்கும் பொழுது அதனுடைய தன்மைகளை நாம் தெரிந்து வளர்க்கும் பொழுது நம்மக்கிட்ட நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிரும். பத்து நாட்களுக்கு ஒரு முறை பூச்சி விரட்டி தெளிச்சிருங்க. பழைய இலைகளை எடுத்துருங்க. காய்ந்த குச்சிகளை செடியிலே விடாதீங்க, எடுத்துருங்க. இப்படி ட்ரிம் பண்ணி செடியை ஃப்ரெஷ்ஷாக வச்சு பார்த்துக்கும் பொழுது நமக்கு தொடர்ந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த வெயிலில் கண்டிப்பாக ரெண்டு நேரமும் காலையும் மாலையும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துருங்க. நீங்களும் இது போன்ற செடிகளை வளர்த்து உங்கள் தோட்டத்தை அழகாக்குங்க. மேலும் பல தகவல்களுக்கு என்னோடய சேனலில் ரோஜா வளர்ப்பு வீடியோக்கள் இருக்குது, பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.